வணக்கம் மக்களே, கொத்தவரங்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க எல்லோரும். எண்ணெய், கடுகு, வெந்தயம் மூணையும் போட்டு தாளித்து கொத்தவரங்காய் வெட்டி வச்சுருக்கோம். அதையும் எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம், தக்காளி வதக்கி அது கூட தேங்காய் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன், அதை காட்டுங்க. அதையும் ஊற்றி எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கின பிறகு நல்லா சிம்மில் வச்சு வதக்கிங்க. புளி அளவாக ஊற வச்சுருக்கேன். புளியை கரைச்சி ஜாரில் இருக்கிற மசாலாவோட ஆட் பண்ணி எல்லாம் ஊற்றி கொதிக்க விடலாம். நல்லா சுண்டி வரட்டுங்க. சுண்டி வந்ததுக்கப்புறம் உப்பு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். நல்லா சுண்டி வரட்டும் மசாலா. சாப்பாடோடு வச்சு எங்கள் வீட்டில் கொத்தவரங்காய் புளிக்குழம்பு சாப்பிட்றோம். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.